ஒரே மாதிரி சட்னி செஞ்சு போர் அடிச்சு போச்சு, அப்போ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்கானா தலை தெரிச்சு ஓடுறாங்களா, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்டியும் கூட, உடம்புக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடலை பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு நல்லா போட்டு செவக்க வறுத்துட்டு, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனை அளவு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து 2 வரமிளகா தான் போடுறேன். உங்களுக்கு காரம் என்ன கொஞ்சம் வேணால் ஒரு வரமிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டோன்னே தனியாக பொரிச்சு எடுத்துடணும். அப்புறமேட்டு சுண்டை வத்தக்காய், பச்சை சுண்டை வத்தக்காய் நீங்கள் வந்து உடச்சி கழுவிட்டும் போட்டுக்கலாம், இல்லாட்டி முழுசாக போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் தெரிக்கும், அதனால் ஸ்லோ பண்ணி வச்சு மூடி வச்சிடணும். உடச்சி போட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரிக்காது. நல்லா வதங்கினோடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு எல்லாம் போட்டு அது நல்லா வதங்கினோடனே ஒரு தக்காளியை அரிஞ்சு போட்டு அதையும் போட்டு வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சட்னி கொஞ்சம் நிறைய தேவைப்படுற மாதிரி இருந்தால் தேங்காய் கூட போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நான் தேங்காய் ஸ்கிப் பண்ணிட்டேன். ரொம்ப தூரம் கொண்டு போகிறதா இருந்தால் தேங்காய் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஆற வச்ச உடனே பார்த்தீங்கன்னா சட்னியை வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக நெவுன்னு அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சட்டியில் கொஞ்சம் தாளிப்பு போடுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா போட்டு கிள்ளி போட்டு நல்லா தாளித்து அதை கொட்டி அதை சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு தோசையோ இல்லை வெறும் சாதத்துக்கோ தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அம்புட்டு ருசியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.